யாராவது இருக்கீங்களா? எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை, எல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டு எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் அவுட்டிங் போயிருப்பீங்க. யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க பேசுவோம். எஸ், ஒருத்தர் வந்திருக்காரு. யார் அந்த அதிர்ஷ்டசாலி? Satish. Hi Satish bro, hi. அவ்வளோதான், நம்ம பசங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர். ஆஹா ஆஹா, கமெண்ட் தெரிக்குதே. ஐயோ ஐயோ, hi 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 bro, hi. எப்படி இருக்கீங்க சதீஷ்? நல்லா இருக்கேன் bro. Hi bro, Malaysia. Hi Sri Lakshmi Krish. ஐயோ போயிடுச்சு. ஹாய், பரவாயில்லையே, ஞாயிற்றுக்கிழமை இவ்வளோ பேர் ஃப்ரீயாக இருக்கீங்க. யோசிச்சுட்டே வந்தேன், வேறு 6 மணிக்கு மேலே போகலாமா, இப்போ எல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்களே அப்படின்ட்டு. பரவாயில்ல. ஐயா வணக்கம். சர்மேஷ் அபிசல், சர்மேஷ், எந்த சர்மேஷ்னு தெரியலையே. வெற்றி கவும் சேனல். ஹாய் தலைவா. Mohammed Rish hi. Raju hi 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 அண்ணா. சண்டே ஆல்வேஸ் ஃப்ரீ தான் ப்ரோ. இல்லை, நிறைய பேர் வந்து அவுட்டிங் போயிருப்பாங்க, ஃபேமிலியோட வெளியே போயிருப்பாங்க, லவ்வர்ஸோடு போயிருப்பாங்க. ஸோ அதனால் யோசிச்சு வந்தேன். Manju hi bro, I'm Bangalore. Hi bro, hi bro. Priya hi. Orange Anna hi. Sister hi. Kamlesh single bro. ஓ, நீங்கள் சிங்கிளா ப்ரோ? ஓகே, அப்போ நம்மள மாரி பாருங்க, சேர் போட்டு உட்கார வேண்டியதுதான் ப்ரோ. குட்டி ஏஞ்சல்ஸ் உங்கள் சப்போர்ட்ஸ் என்னது ப்ரோ? சாலிகிராமம். ஐயோ, கமெண்ட் சர்ருன்னு போதே. எங்கே இருக்கீங்க ப்ரோ? சாலிகிராமம் ப்ரோ, நம்ம ஆஃபீஸில் இருக்கேன். ஸோ ஒரு விஷயம் பேசுகிறதுக்காக வந்தேன். அடிக்கடி நீங்கள் சொன்னீங்க, அடிக்கடி லைவ் வாயா அப்படின்ட்டு, பட் என்னால் வர முடியல. பிரபா நல்லா இருக்கீங்களா? Yeah fine brother. Vijay Satish நல்லா. Good bad Ugly teaser உங்கள் கமெண்ட் பார்த்தேன். நீங்கள் தலை ஃபேனா? எனக்கு எல்லாருமே பிடிக்குங்க. தலை ஏங்க பிடிக்காது? தலை எல்லாருக்குமே பிடிக்கும்ல. அதனால் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே நம்ம அவங்க பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். தலடா ஏகேடான்ற எல்லாரையும் பிடிக்கும். அதேமாதிரி தளபதியும் சான்ஸே இல்லை, எல்லாரையும் பிடிக்கும். Prabha, I am Sunil from Bangalore. Hi Sunil bro, how are you? Love you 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 love யூவா? யாரா அந்த லவ் you? ஐயோ, வெளியாக கோத்து விட்றாதீங்க. ஹரீஷ் வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ஃபைன் ஃபைன் பிரதர், நல்லா இருக்கேன். தளபதி 2026 சிஎம். சூப்பர், சந்தோஷம் ப்ரோ.
பிரபா நீயும் நானும் வீடியோ எடுக்கலாமா? என்ன வீடியோ சொல்கிறீங்க? எடுக்கலாம் ப்ரோ, எடுக்கலாம் ப்ரோ. நானும் கமெண்ட்ல பார்க்க மாட்டீங்களா? கமெண்ட் பார்ப்பேன் ஜி. அடுத்து இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அதில் கமெண்ட்ஸ் கொஞ்சம் 2 நாளைக்கு பார்ப்பேன். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோக்கு போகும்போது அதில் ஃபோக்கஸ் போயிடும். அதனால் என்னால் கவனிக்க முடியாது. நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படி தான் mostly. Where is next video? இன்னைக்கு காலையில் போட்டிருக்கமே. அப்போ உங்களுக்கு வீடியோ போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரதில்லை அதானே? காலையில் தான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன். அருமை ப்ரோ ஹரிஷ், thank you Harish. அண்ணா முருகன் கோயிலுக்கு வாங்க அண்ணா. எந்த முருகன் கோயில் ப்ரோ? நம்ம ஃபேவரட் தான் அவர். எங்கன்னு சொல்லுங்கள், வந்துடுவோம். பிரபா ப்ரோ என்ன நியூ ஆஸ்திரேலியா? நியூ ஆஸ்திரேலியாவா? 1.5 வருஷமாக இந்த ஆஸ்திரேலியா தான் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். அப்போ இன்றைக்கி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. 1.5 வருஷம் பார்க்கல நீங்கள். நோட் பண்ணிக்கிறேன் உங்களை. Prank super bro, thank you brother. Hi hi hi. இன்னும் கொஞ்சம் சேர் திருச்சி வந்தால் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக வரேன். வா நண்பா வா நண்பா, உன்னை எல்லாம் நான் பார்த்தேன் எதிர்பார்க்கவே இல்லை நண்பா. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது பிரபா. வர வர ரொம்ப பிஸியாக இருக்கீங்க. ஆஃபீஸ்க்கு வந்தால் கண்டுக்க மாட்டீங்க. விஜய் சதீஷ் ப்ரோ அப்படி இல்லை ப்ரோ, ஆஃபீஸில் இருக்கும்போது நீங்கள் வந்தால் தான் ப்ரோ. ஆஃபீஸில் இல்லாதப்போ வந்தால் என்ன ப்ரோ பண்ணுறது? கொஞ்சம் ஒர்க்கு அது இதுன்னு அப்படியே போயிட்டுருக்கு ப்ரோ. அப்புறம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்? சாப்பிடல, ஜூஸ் மட்டும் தான் குடித்தேன். அத்திப்பழம் ஜூஸ் குடித்தேன். கொஞ்சம் எடிட் இருந்தது. Raju hi bro, I'm Singapore. Hi, என்னோட ஓன் பிரதர். ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? திருச்சி சாதனா வச்சு ப்ராங்க் பண்ணுங்க ப்ரோ. போதும் ப்ரோ, நிறையா அந்த அந்த ட்ராக்ல நிறைய பண்ணியாச்சு. நம்ம இதுக்கப்புறம் கொஞ்சம் பழைய ஸ்டைல் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். கடைகள் இப்போ நீங்கள் இப்போ லாஸ்ட்டாக போட்ட ஒரு 3 வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து உங்களுக்கு வந்து ஒரு மேட்ரு சொல்ல வந்தேன். அடுத்து என்ன வீடியோ வரப்போகுது அப்படின்னா, பிரியாணி ப்ராங்க் வந்து வரப்போகுது. ஸோ ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்க பிரியாணி ப்ராங்க்கு. ஸோ ஒரு பிரியாணி ப்ராங்க் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராங்க் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மேபி 2 or 3 டேஸில் அந்த வீடியோ வந்துடும். இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Praveen Malayalam fan. Hi Praveen, hi. Ramesh RK, hi bro, I am London. Hi hi Ramesh bro, hi. Thank you. லண்டன்லேருந்து live பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நன்றி. என்ன குட்டி ஏஞ்சல் என்ன ஆனாங்க? குட்டி ஏஞ்சல் ஒன்றும் ஆகலை, அவங்க அதே மாதிரி தான் இருக்காங்க, பத்திரமா இருக்காங்க. போவோம், 2-3 நாள் கழிச்சு போவோம். ம். Bro we need old Prabha pranks. கண்டிப்பாக அதுதான் அதுதான். நீங்கள் நான் கடைசியாக போட்ட 2 ப்ராங்கை பாருங்கள். பழைய ஸ்டைல் வந்து லைட்டாக தெரியும். போக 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 அடித்து நொறுக்கலாம். லைனாக ப்ராங்க் நிறைய கையில் இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பழைய ப்ராங்க் மாதிரி பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க, பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்தா தான் எப்படி இருக்குன்றது தெரியும். ஸோ போய் பாருங்கள். அண்ட் வந்து கண்ணாடி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? கண்ணாடி மாற்றிருக்கேன். முன்னாடியெல்லாம் எல்லாமே உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுவேன். இப்போ என்னன்னு தெரியல, கொஞ்சம் தூரத்தில் போன மாதிரி ஒரு ஃபீல். அடிக்கடி லைவ் வரதில்லை, சரியாக நமக்குள்ளே எப்படி சொல்ல, கன்விகேஷன் இல்லை, என்னது என்ன சம்திங் சொல்லுவாங்களா, அது இல்லை. ஏன் எப்படி இருக்கு? நான் நல்லா இருக்கேன். Hi, I am Sri Lanka. Hi Lino Lino, hi bro, thank you. ஸ்ரீலங்காவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கேட்டதாக சொல்லுங்கள். இப்போ என்ன அப்படின்னா, சவுண்டு கேட்குதா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைல, அதான் எங்கள் மேலே வந்து ஆஃபீஸு, கீழே வந்து பேச்சுலர்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸு பசங்க. அவங்க ஒரே ஜாலியாக இருக்காங்க போல், சவுண்டாக கேட்குது. மன்சூர் அலி, உங்கள் வீடியோஸில் வந்து இல்லை இப்போல்லாம், உங்கள் வீடியோஸ்லாம் வரதில்லை இப்போல்லாம். மன்சூர் ப்ரோ வீடியோ போட்டுட்ருக்கேன் ப்ரோ, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதில்லை. நீங்கள் சேனலுக்கு நிறைய பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குது. நிறைய பேர் வெளியே போகும்போது ஏன் நான் வீடியோ போடுறது இல்லைன்னு கேட்குறீங்க. ஆனால் நான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதில்லை. ஸோ நீங்கள் சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அண்ணா படம் நடிக்கிறீங்க, நான் கிட்டத்தட்ட படங்கள் பண்ண ஆரம்பித்து 3 வருஷம் ஆயிடுச்சு, படம் நடிக்கிறீங்க, எப்போ ரிலீஸ் எப்போ ரிலீஸ்ன்ட்டு. ஸோ இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, கடைசி தோட்டான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. ராதாரவி சார் வந்து, லெஜண்ட் ராதாரவி சார் வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காரு. அண்டு ஸ்ரீ பிரதர் வந்து பண்ணியிருக்காங்க, வனிதா அக்கா பண்ணியிருக்காங்க, வையாபுரி அண்ணா, கொட்டாச்சி அண்ணா, நான், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து ஃபீமேலாக லீடு வந்து அவங்க பேர் மறந்துட்டேனே, ஐயோ பேர் மறந்துட்டேன்னா திட்டுவாங்களே, அவங்க பண்ணியிருக்காங்க ஒருத்தவங்க. அது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கோம். படம் ஜாலியான படம். படம் ஓடிக்கிட்டு இருக்கு. நாங்கள் போய் பார்த்துட்டோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் தெரிஞ்சவங்க பார்த்துட்டாங்க, தெரியாதவங்க பாருங்கள். கடைசி தோட்டா படம் பேர். பாருங்கள். இன்னும் நிறைய படங்கள் ரிலீஸ்க்கு இருக்குது. இன்னும் 13 படங்கள் ரிலீஸ்க்கு இருக்குது. ஒன் பை ஒன்னாக ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இன்னும் நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். நீங்கள் இல்லைன்னா நான் எதுவுமே இல்லை. நான் எப்போவுமே சொல்கிறது, நான் வந்து ரொம்ப மிடில் கிளாஸில் ரொம்ப நார்மலாக இருந்த ஒரு பர்சன், ஒரு பையன். உங்களுக்கு பக்கத்தில் இருக்க சவுண்டு கேட்குறது டிஸ்டர்ப் ஆகுதா சொல்லுங்கள், நான் வந்து அவங்ககிட்ட சொல்கிறேன் கூப்பிட்டு. அண்ணா ஒருத்தவங்கள ஒன் சைடாக லவ் பண்ணுறேன், பட் அவங்களும் அந்த மாதிரி சென்ஸ் தான் தருவாங்க. பட் உண்மையாகவே அவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரில, என்ன பண்ணுறது? ஓ, லவ்வுக்கு ஐடியா கேட்குறீங்களா? ப்ரோ ஐடியா சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை ப்ரோ, நீங்கள் வேறு. Prabha, what's your qualification? MA படிச்சிருக்கேன் பிரதர். பிரதரா சிஸ்டரான்னு தெரியலையே. எம்ஏ ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேன். My favourite channel bro, keep rocking. Thank you, thank you bro, thank you so much.
Thanks for support. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அதான் படம் ரிலீஸ் ஆகிருக்கு, கடைசி தோட்டா. போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட்டை வந்து பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு கேட்டுகிட்டே இருந்தீங்க, அண்ணா படம் ரிலீஸ் ஆகும்போது சொல்லுங்கன்ட்டு. இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு படம். ஸோ படத்தை பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து நீங்கள் சொல்லலாம். ஹாய் பிரபாண்ணா, hi hi. Nitish big fan, thank you thank you brother. Jayashree Raj Ravikumar, பாப்பா அக்காலாம் எப்படி இருக்காங்க? ஃபைன், எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்காங்க. Hi bro, say Gautham. Gautham bro hi. Hi bro, I am Pondicherry. Arun hi. Arun hi. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுதுங்களா கமெண்ட்டு? அதனால் என்னால் சரியாக கவனிக்க முடியல. From lockdown status use your channel. ஐயோ போயிடுச்சு. What is your age bro? ஐயோ சொல்லலாமா வேணாமா? ஓகே, என்ன இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். ப்ராங்க் வீடியோ போடுங்கண்ணா. ஜெயஸ்ரீ ப்ராங்க் வீடியோ போட்டுட்ருக்கோம் ஜெயஸ்ரீ, நீங்கள் பாருங்கள், நீங்கள் தான் பார்க்கணும். போட்டுட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம், காலையில் போட்டிருக்கோம் பாருங்கள். ஃபாத்திமா ஹாய் அண்ணா, ஸ்கூல் பசங்களை ப்ராங்க் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஐயோ ஸ்கூல் பசங்களை ப்ராங்க் பண்ணக்கூடாதுங்க, என்ன தூக்கி உள்ளே வச்சு ப்ராங்க் பண்ணிடுவாங்க. ஸோ அது பண்ணக்கூடாது. உங்கள் வீடியோ 2022ல இருந்து பார்க்குறேன். Thank you thank you G, thank you so much. Support பண்ணுங்கள் தொடர்ந்து. Hi bro, where is prank Babu? தெரியலங்க, நானும் வந்து தேடிக்கிட்டு தான் இருக்கேன். ஹாய், 26 ஏஜ். இல்லை, இன்னும் வாங்க. என் வயசு என்ன இருக்கும்னு ஒரு நிறைய பேர் சொல்லுங்கள், 4-5 பேர் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். What is your age? என்னங்க இவ்வளோ பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க ஒரு பேச்சுக்கு சொன்னால். குட்டி ஏஞ்சலை ப்ராங்க் பண்ணுங்க. பண்ணிடுவோம். குட்டி ஏஞ்சலும் வந்து படம் பார்த்தாங்க. கூப்பிட்டு இன்வைட் பண்ணேன். பசங்க வந்து படம் பார்த்துட்டு ரொம்ப இது பண்ண, அவங்க சேனலில் கூட போட்டிருக்காங்க படத்தை பற்றி. போய் பாருங்கள், நீங்களும் படம் பாருங்கள். கடைசி தோட்டா பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நான் என்ன ஐயோ கமெண்ட் ஓடிடுச்சே. ஹாய் ப்ரோ வணக்கம். எது எனக்கு தெரிஞ்சு உங்கள் ஏஜ் 29 இருக்கும். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் முத்துவோட ஒரு வீடியோ போடுங்க. பிக் பாஸ் முத்து என்னோட இனிய நண்பர், நல்ல மனுஷன். ப்ராங்க் நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். வீடியோ வேணால் போடுறேன், ஒரு காஃபி குடிக்கிற மாதிரி வீடியோ போடுறேன். அண்ட் நானும் இன்னும் பிக் பாஸ்ல வந்ததுக்கப்புறம் முத்துக்குமார்கிட்ட பேசினேன். இன்னும் நேரில் பார்க்கல. நானும் கொஞ்சம் ஒர்க்காக இருந்தேன், அவரும் ரொம்ப பிஸியாக இருக்கார். ஸோ கண்டிப்பாக நேரில் போய் நான் மீட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீக்கே பண்ணுறேன். பண்ணிவிட்டு நான் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? ஹாய் ப்ரோ, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. சாப்பிட்டாச்சா? ஓகே பாய். நல்லா இருக்கேன் பாய், நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ப்ரோ, எப்படி இருக்க? அந்த ட்ரிங்க் ப்ராங்க்ல சொன்னது சொல்லுங்கள். உங்களுக்கு நடு வல்லரசு ஆகுது பொய்யான்னு. என்னது? உங்களுக்கு தான் நாடு வல்லரசு ஆகுறது பொய்யான்னு ப்ளீஸ் சொல்லுங்கள். புரியல.
உங்களால தான் நாடு வல்லரசு ஆகுதா? என்னமோ சொன்னீங்க, எனக்கு புரியலையே. ஹாய்டா தம்பி, எப்படி இருக்க? குட்டி மணி. இந்த மூவி பண்ணிட்டு இருந்த என்னாச்சு தம்பி? அத பத்தி தான் பிரதர் பேசிட்டு இருக்கேன். கடைசி தோட்டா அப்படின்னு ஒரு படம் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. ராதாரவி சார் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. நானும் பண்ணியிருக்கேன். வனிதா அக்கா பண்ணியிருக்காங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. கடைசி தோட்டா. போய் படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சப்போர்ட் பண்ணுங்க. ம். Nice hair style bro. Thank you bro. Thank you. எங்க ப்ரோ மெயின்டெயின் பண்றதுக்குள்ள போதும் போதும்ன்னு ஆயிருது. நீங்க அகைன் அகைன் குட்டி ஏஞ்சல பிராங்க் பண்ணுங்க. ம். சரி பண்றேன். பிராங்க்கு ஃபன் வீடியோ மாரி ஏதாவது நான் பண்றேன். ஓகேவா? ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? சேது டன் டொன்னா டான். நல்லா இருக்கேன் ப்ரோ. அர்ச்சனா ப்ரோ வீட்லயா இருக்கீங்க? இல்ல, நான் இப்போ ஆஃபீஸ்ல இருக்கேன். அண்ணா உங்க age 29 to 32 correct. 29 to 32 correct. அண்ணா அந்த ட்ரிங்க் பிராங்க் ப்ரோ, அதில பேசின டயலாக். ட்ரிங்க் பிராங்க் வந்து ஐயோ 2, 3 பண்ணியிருக்கேனே, எந்த டயலாக்ன்னு தெரியல எனக்கு. மறந்துட்டேனே. அஜாக்ஸ்ல தானே உங்க வீடு? எஸ். அஜாக்ஸ் தான். சேனல்ல பிராங்க் உங்க கூட ஃபேன் பட் ஐயோ! ரொம்ப ஃபாஸ்ட்டா கமெண்ட்ஸ் போறதுனால நெறைய கமெண்ட் படிக்க முடியல. தப்பா எடுத்துக்காதீங்க. அண்ணா ஆஃபீஸ் டூர் காட்டுங்க. ஆஃபீஸ் டூர்லாம் ஆல்ரெடி போட்டுருக்கோம் ப்ரோ. நீங்க போய் பாருங்க ப்ரோ. ஆல்ரெடி போட்டுருக்கேன். orange mittai போட்டுருக்கேன். இப்போ நீங்க லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் சர்ச் பண்ணி பாருங்க. ஆஃபீஸ் டூர் போட்டுருக்கேன். ஹாய் கண்ணா. ஹேர் ஸ்டைல் வேற level. Thank you sister. Thank you so much. அக்கா எப்படி இருக்காங்க? ஃபைன். வாட்டர்மெலன் திவாகர் கூட ஒரு பிராங்க் பண்ணுங்க. திவாகர் அண்ணனா எனக்கு நல்லா தெரியும். என்ன அவருக்கு நல்லா தெரியும். பிராங்கா பண்ண முடியாதே. சரி ஓகே, நான் ட்ரை பண்றேன். வேற யாரையாவது வச்சு நான் ட்ரை பண்றேன். ம். டயலாக் 2022ல லுங்கிய களத்து போடு பெண்களா அது. ஐயோ! எது சொல்றீங்கன்னே தெரியலையே. லுங்கிய கழுத்துல போட்டு, ஓ! லுங்கிய கழுத்துல போட்டு அந்த ஊறுகா நான் ஊறுகா வாங்கிட்டு வர சொல்லுவேனே. அது சொல்றீங்களா? அதுல என்ன டயலாக்கு? நக்கறதுக்கு ஊறுகா வேணும் அப்படின்னு சொல்லுவேன். ஆ நேரா போங்க. நீ என்னமோ சொல்லுவேனே. நேரா இப்ப ரைட் போயிட்டு லெஃப்ட் போனா ஒரு பெட்டி கடை இருக்கு. அங்க அண்ணன் நக்கறதுக்கு ஊறுகாய் கேட்டுன்னு வாங்கிட்டு வா போ. பூண்டு ஊறுகாய் வாங்கிட்டு வா போ. அப்படின்னுவேன். அதான் நெனைக்கிறேன். Hi bro, I am Jagan. Hi Jagan. நான் யார் கூட சேர்ந்து ஃபேமிலி விளாக் போடுங்க அண்ணா. போட்டுருவோம். ஹாய் புகழ் ப்ரோ, உங்க பெரிய ஃபேன் நானு. புகழ் ப்ரோ கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களா? சரி ரைட் விடுங்க, பார்த்துக்கலாம். அந்த பையன பல்லி சிரிச்சு சிரிச்சு செத்துட்டேன்.
Play with Redu. ஹாய்டா. Hi bro. Hi Anna. How are you Anna? Hi brother. Hi. Biryani prank super. Biryani prank சூப்பரா? Thank you. நாளைக்கு ஒரு சாரி 2 டேஸ்ல இன்னொரு பிரியாணி பிராங்க் வருது. அதையும் பாருங்க. Use my name please. அண்ணி ரகனாவா? அண்ணி ரெகி ரெஜி ரெகினாவா? உங்கள மீட் பண்ண முடியுமா? குட்டி ராஜா. வாங்க பிரதர். கண்டிப்பா பிரதர். வாங்க மீட் பண்ணலாம். அண்ணா யார் யார் கூட சேர்ந்து மூவி பண்றீங்க? இப்போ கடைசி தோட்டா வந்து ராதாரவி சார், வனிதா விஜயகுமார், வையாபுரி சார் உங்களோடலாம் சேர்ந்து பண்ணியிருக்கேன். இன்னும் 13 படங்கள் ரிலீஸ் ஆக வேண்டியது இருக்கு. முடிச்ச படங்கள் 13 படங்கள் இருக்கு. அடுத்து இன்னும் 2 படம் கையில வச்சிருக்கேன். ரிலீஸ் ஆகும்போது சொல்றேன். வைஷ்ணவி அண்ணா உங்கள மீட் பண்ணணும். கண்டிப்பா ஒரு நாள் மீட் பண்ணிடலாம் சிஸ்டர். டோரா புஜ்ஜிய பிராங்க் பண்ணுங்க. டோரா புஜ்ஜிய பண்ணிருவோம். உங்களால தான் நாடு வல்லரசு ஆகுதான்னு கொடுப்பேன் ஊறுகா வாங்கிட்டு வர சொன்னீங்க. அது எனக்கு புரியுது என்னமோ சொல்றீங்க. பட் ஆனா ஞாபகம் இல்ல. அது 3 வருஷம் முன்னாடி பண்ண பிராங்கா? நம்ம ஆக்சுவலா கவுண்டரா வந்து நம்ம நெறைய போடுவோம். அதுல எது வந்து நீங்க கேட்டு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. 3 வருஷம் முன்னாடி ஒரு ட்ரிங்கிங் பிராங்க் ஒண்ணு பண்ணேன் ஞாபகம் இருக்கு. பட் ஆனா அதுல என்ன டயலாக்ன்றது ஞாபகம். பட் ஆனா நீங்க இவ்வளோ ஞாபகமா வச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். Thanks. Happy new year 2025 bro. Thanks bro. Happy new year. Name கரெக்ட்டா சொல்லுங்க. அண்ணி ரெகனா. ரெகினா. ஐயய்யோ! திட்டுவாங்க போலயே. சசி அக்கா கேட்டதா சொல்லுங்க. ஜெயஸ்ரீ ரவிக்குமார். கண்டிப்பா சொல்றேன். கண்டிப்பா சொல்றேன். சேலம் ஏற்காடு வந்திருக்கீங்களா? சேலம் வந்திருக்கேன். பட் ஆனா வந்திருக்கேன், வந்திருக்கேன். ஏற்காடு வந்திருக்கேன். இப்ப நடுவுல ஸ்ரீதர் மாஸ்டரோட சாங் ஒண்ணு பண்ணிட்டு வந்தோம். ஒரு ஆல்பம் சாங்கு. இப்போ ரிலீஸ் ஆகும்போது சொல்றேன். அது ஏற்காடுல தான் ஷூட் பண்ணோம். அண்ணா உங்களுக்கு எந்த ஊரு? சென்னை. ம். அண்ணா நான் Jayashree MA economics. Jayashree MA economic. நல்லா படிங்க. Bro do prank videos with your old team bro. அந்த டீம்லாம் இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல ப்ரோ. ஸோ அது நிறைய நான் பேசியிருக்கேன். நிறைய வலிகள், நிறைய துரோகங்கள், நிறைய கஷ்டப்பட்டுருக்கேன். நிறைய கஷ்டப்படுத்திட்டு போயிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து நம்ம ஏன்னா நான் கஷ்டப்பட்டு வந்தேன் ப்ரோ. நான் எனக்கு யூடியூப்ல வரும்போது யாருமே சப்போர்ட் இல்ல. 0 சப்ஸ்கிரைபர்ல வந்தேன். ஆனா நான் வந்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர், நிறைய பேர். நான் எத்தன வாட்டி சொல்றேன்னா என் மனசுக்குள்ள எவ்வளோ வலி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஆனா எல்லாருமே வந்து கூட இருக்கிற வரைக்கும், "அண்ணா உங்கள மாரி யாருமே இல்லண்ணா. அண்ணா ஐய்யய்யோ! அண்ணா நீங்க வேற லெவல்ண்ணே." அப்படி சொன்னாலே நமக்கு பின்னாடி குழி தோண்டுறான்னு அர்த்தம். ஸோ நிறைய குழி தோண்டி படுக்க வச்சுட்டு தான் போனாங்க. அதில இருந்து எழுந்து வர்றதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதுதான். சரி ஓகே. பத்தி பேச வேணாம் விடுங்க.
குட்டி ஏஞ்சலை பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நல்ல பிள்ளைங்க, நல்ல பிள்ளைங்க. குட்டி ஏஞ்சலை பொறுத்த வரைக்கும் என் ஃபேமிலியில் ஒருத்தர் மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிச்ச பசங்க. நல்ல பசங்கங்க, நல்ல பசங்க. பிடிக்கும். சும்மா ஜாலியாக கலாய்ப்பேன், ப்ராங்க் பண்ணுவேன். அதெல்லாமே அப்பாற்பட்டது. ஆனால் பர்சனலாக வந்து நல்ல கேரக்டர், நல்ல குணம் அந்த பசங்களுக்கு. எனக்கு சமைச்செல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆஃபீஸ்க்கு வந்து சமைச்செல்லாம் எடுத்துகிட்டு வந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு காலத்தில் எப்படி இருந்த ஆள். ஏன் ப்ரோ இப்போ என்ன ப்ரோ? இப்போ நல்லா தான் ப்ரோ இருக்கேன் நான். நீங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன ப்ரோ கவலை? நான் நல்லா சந்தோஷமாக தான் இருக்கேன். சென்னையில் எந்த சைடு? வடபழனி. ஹாய் அண்ணா, நான் ஃபஸ்ட்டு இயர் பிசிஏ. ஹேமா, நல்லா படிங்க சிஸ்டர், நல்லா படிங்க. உங்களை எப்படியாச்சும் மீட் பண்ணணும். வாங்க, கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக மீட் பண்ணலாம். கண்ணாடி எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? புது கண்ணாடி. இனிமேல் அடிக்கடி குட்டி ஏஞ்சல்கிட்ட பேசணும், அவங்க பிக் சப்ஸ்கிரைபர். சரி, நான் அரேஞ்ச் பண்ணுறேன். இனிமேல் நான் அடிக்கடி லைவ் வரேன். இது எங்கடா இப்படி தான் சொல்கிற வரமாட்டேன் அப்படின்றீங்க. பட் ஆனால் உங்ககிட்ட பேசும்போது ஏதோ ஒரு என் மனசில் இருக்க ஏதாவது ஒரு வலி குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. எப்படி என் ஃபேமிலியில் நான் பேசும்போது ஒரு வலி குறையுமோ, ஸோ அந்த மாதிரி வந்து உங்ககிட்ட பேசும்போது எனக்கு ஒரு மாதிரி நல்லாயிருக்கு. அடிக்கடி நான் லைவ் வரேன், நம்ம பேசுவோம். ம். அழகா இருக்கீங்க அண்ணா. பொய் பொய். அண்ணா சொல்லணும்னு நினச்ச கண்ணாடி super. Thank you, thank you so much. நான் இதுக்கப்புறம் இன்ஸ்டாலையும் லைவ் வரேன். இன்ஸ்டா நான் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. orange mittaiன்னு இருக்கும். 169K followers இருக்கும். இன்ஸ்டாவில் இது வரைக்கும் நான் லைவ் வந்ததில்லை. நான் இனிமேல் இன்ஸ்டா லைவ் வரேன். எல்லாருமே லைவ் வருவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் எனக்கு என்னன்னு தெரியல, அது அப்படியே மாறுது. ஆனால் பட் வரும்போது நல்லா இருக்குது. நீங்கள் உங்க கூட நான் பேசும்போது நல்ல ஃபீலாக இருக்குது. நான் இனிமேல் அடிக்கடி கண்டிப்பாக வரேன். Then bro, how is life going? நல்லா போகுது ப்ரோ லைஃப். நான் பேக்கரி ப்ராங்க் சூப்பர். அதெல்லாம் 2 வருஷம் முன்னாடி பண்ணது, இப்போ தான் அதையே பார்க்குறீங்க. நேம் சொல்லுங்க அண்ணா. பாப் ரொஃபி. ஹாய் சொல்லுங்க. King with DD hi. எங்கள் ஐடி சொன்னால் பண்ணுவீங்களா? என்ன பண்ணணும்னு தெரியலையே. அப்படி சொல்ல 5 இயர் பேக் எப்படி பீக்கில் இருந்தேன். Correct bro. இப்போ வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸ் வருது. நிறைய வீட்டுக்கு வீடு மாடி இருக்கோ இல்லையோ சேனல்ஸ் இருக்குன்னும் போது வந்து அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தானே. நிறைய சேனல்ஸ் அப்படி தானே இருக்குது. ஹாய் ப்ரோ, வணக்கம். உங்கள் ப்ராங்க் வீடியோ எல்லாம் பார்த்துருக்கேன், வேறு லெவல். நீங்கள் மேன்மேலும் வளர மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. Thank you, thank you so much. Hair style சூப்பர்ண்ணா. Thank you.
குட்டி ஏஞ்சல்கிட்ட ஃபோன் பேசுவீங்களா? அவங்க சோ ஸ்வீட். பேசுனனே, நேற்று பேசினேன், நேற்று பண்ணாங்க. காத்து கருப்பு கலை எப்படி இருக்காரு? தெரியல பிரதர், ரொம்ப நாள் ஆகுது பார்த்து, தெரியல. திவ்யா என்ன? திவ்யா வந்து அரெஸ்ட் ஆயிட்டாங்கன்னு நானும் உங்களை மாதிரி தான் வந்து நியூஸில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய அட்வைஸ் பண்ணேன், கேட்கல. தெரில, எனக்கு தெரியல அது. நான் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது ஆக்சுவலாக. நான் பார்த்து ஒரு 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். சர்ப்ரைஸாக வரப்ப நீங்களே பார்ப்பீங்க. ஓகே வாங்க. அபின்னு சொல்லுங்க. சுகந்தி அபி. ஹாய் அபி, நல்லா இருக்கீங்களா? எப்போ லைவ்ல பேசுவ ப்ரோ? வரேன், இதுக்கப்புறம் அடிக்கடி லைவ் வரேன். உங்கள் ஷாப் அடித்து உடைக்கிறேன்னு சொன்ன குட்டி ஏஞ்சல் உண்மையா? ஆமாம், ஷாப்பில் ஆஃபீஸு. அது கோவத்தில் சொன்னது. அதுக்கப்புறம் நம்மளும் சும்மா இருக்கிறது இல்லைல்ல, ஏதாவது ஒன்று பிடிச்சி அவங்கள நோண்டிட்டு தான் இருக்கிறது. அப்புறம் சமாதானம் ஆயிட்டாங்க. அது எல்லாருமே கோவத்தில் சொல்கிறது தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செகண்ட் பேபி நேம் என்ன? ஃபஸ்ட்டு பாப்பா பேர் காவியா, செகண்டு பையன் லித்தின். லித்தின் ஓகேவா? நான் காட்டுறேன் உங்களுக்கு, அடுத்த வாட்டி லைவ் போடும்போது காட்டுறேன். செம்மையாக இருப்பான், என்ன மாதிரியே முடியெல்லாம் வச்சுட்டு வேறு லெவலில் இருப்பான். இல்லைன்னா நான் உங்கள் வீடியோ ஸ்கூலில் விட்டு உடனே பார்ப்பேன். எஸ்டர்டே நைட் கூட பார்த்தேன். ஓ, ஸ்கூல் படிக்கிறீங்களா? படிங்க, போர் அடிக்கும்போது அண்ணன் வீடியோ பாருங்கள். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு பாப்பா நேம் காவியா, ரொம்ப நாள் முன்னாடி பார்த்தது. நான் காட்டுறேன், ரெண்டு பேரையுமே காட்டுறேன். ஓகே, கடைசி தோட்டா படம் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் போய் தேட்டரில் பாருங்கள். யூடியூப்லேயே என்ன பார்த்துருப்பீங்க, படத்தில் எப்படி பண்ணியிருக்கேன்னு போய் பாருங்கள். நீங்கள் புக் my show அந்த மாதிரி சர்ச் பண்ணி பார்த்தாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த தேட்டருன்னு தெரிஞ்சிடும். படம் பார்த்துட்டு அடுத்த லைவில் சொல்லுங்கள். மதுரை மாவட்டம் ஜெயந்தி லட்சுமி, ஹாய், நல்லா இருக்கீங்களா? மூவி பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறேன் ப்ரோ. ஜெயஸ்ரீ கண்டிப்பாக ஆல்ரெடி ரிவ்யூ வந்து யூடியூப்லேயே இருக்கு. கடைசி தோட்டா ரிவ்யூன்னு போட்டாலே வரும். நீங்களும் படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அடுத்த லைவில் சொல்லுங்கள். நான் what is our நேம்னா பிரபா, பிரபாகரன் ஃபுல் நேம். பிஜே பிரபான்னு சொல்லுவாங்க. பிராங்க்ஸ்டர் பிரபான்றது நீங்கள் வச்சது. ஃபேஷன் டிசைன், ஹாய் ஹாய்மா சொல்லிட்டம்மா. புளுத்தி ஒருத்தர் அம்சிக்கர் புளுத்தி, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி, அவருக்கு என்ன பிடிக்கல போல. நான் புளுத்தின்னு நான் சொல்லலை நண்பா, நீங்களே தான் சொல்கிறீங்க. பரவாயில்ல, பிடிக்காட்டியும் இந்த புளுத்தியை பார்க்க வந்திருக்கீங்க லைவ்ல, சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? உங்கள் ப்ராங்க் வீடியோ ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன் bro. Thanks bro, thanks so much. என்ன மூவி ப்ரோ? கடைசி தோட்டா, கடைசி தோட்டான்னு ஒரு படம் பாருங்கள். நான் சாப்பிட்டீங்களா ஆஃப்டர்நூன்? சாப்பிட்லடா, நான் கொஞ்சம் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்தது, நான் டைம் பார்க்கல. பார்த்தா 4 மணி இருந்தது. சரி ஜூஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். சாப்பாடு இன்னும் சாப்பிடல, சாப்பிட்ணும். மிஸ்டர் சேது அண்ணா படத்துக்கு கண்டிப்பாக போகிறேன். நான் கண்டிப்பாக போங்க.
நான் நல்லா இருக்கேன். நீங்க அடிக்கடி வாங்க அண்ணா லைவ். கண்டிப்பா நான் அடிக்கடி லைவ் வரேன். நெக்ஸ்ட் டைம் லைவ் வந்தா மறக்காம. பாதி தான் அனுப்புறீங்க, பாதியே காணோம். ஹாய் ப்ரோ, உங்கள வடபழனி கிட்ட பார்த்தேன். ஆமா ப்ரோ, வடபழனி தான் ப்ரோ நானு. நம்ம ஆஃபீஸ் அங்க தான் ப்ரோ. பிச்சைக்காரன் பிராங்க் சூப்பர். கொஞ்சம் சவுண்டா இருக்கு. கீழ கொஞ்சம் இத பேசுறாங்க போல. சவுண்டா இருக்கு. நான் கொஞ்சம் அப்படி ஸ்டெப்ஸ்ல உட்காந்துக்கிறேன். ப்ரோ திவ்யா கள்ளச்சிக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சா? தெரியல ப்ரோ. எனக்கு தெரியல. கல்யாணம் ஆனா தானே டிவோர்ஸ் ஆகுறதுக்கு. தெரியல. சூப்பர் ப்ரோ. தலைவரே வணக்கம். வணக்கம் Rajesh Indian army bro. Hi bro. வணக்கம். திருச்சி அண்ணா நகர் வாங்க ஒரு ஒரு ஒன் டே கண்டிப்பா வரேன். கண்டிப்பா வரேன். ரெட் ரெட் எஸ்பிரஸோ. ஆமா நம்ம கார். ஆமாமா. ஓ! கார்ல போகும்போது பார்த்தீங்களா? ஓ, நம்ம வண்டி தான், நம்ம வண்டி தான். மூவி எப்படி பார்க்குறது ப்ரோ? ப்ரோ நீங்க பக்கத்துல இருக்க தியேட்டர்ஸ்ல விசாரிச்சு பாருங்க. நீங்க இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, எங்க ஓடுதுன்னு தெரியும் bro. Rajesh Indian army, I am your subscriber. Thank you bro. Thank you so much. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நீங்க எங்க சப்ஸ்கிரைபர் சொல்றது. ஏன் ப்ரோ ஓல்டு சப்ஸ்கிரைபர்ன்றீங்க? நம்ம சப்ஸ்கிரைபர் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ. அதில என்ன புதுசு ஓல்டுன்ட்டு. யோ orange mittai சேட்டமுத்த பிராங்க் பண்ண. ஆ நீங்க தான் வந்து சேட்டமுத்த பிராங்க் பண்ணு, பிராங்க் பண்ணு ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்காருங்க. நானும் பண்ணணும் பண்ணணும்னு இருக்கேன். எனக்கு இங்க இருக்க கமிட்மெண்ட்டே கரெக்ட்டா இருக்கு. அவர் சென்னையில இருந்தா கண்டிப்பா நான் பண்ணியிருப்பேன். அவர் எந்த ஊருன்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பா நான் ஒரு நாள் பண்றேன். ம். ரெஸ்ட் எடுங்க ப்ரோ. ஐலாம் பாருங்க. ஆமா ப்ரோ, கொஞ்சம் எடிட் ஒர்க்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அதான் தூக்கம் இல்ல. கண்ணுல தெரியுதா? தூங்கணும். வனிதா அக்கா எங்க ரிலேட்டிவ் மூவி. வனிதா அக்கா உங்க ரிலேட்டிவா? புரியல என்ன சொல்றீங்கன்ட்டு. உங்களை திவ்யாவின் ரீல்ஸ் பண்ணும்போது பார்த்து உள்ளேன். ஓஹோ! உங்கள மேரேஜ் முன்னாடி இருந்து ஃபாலோ பண்றோம். ஸோ நாங்கெல்லாம் ஓல்டு. ச்சே, ஓல்டுன்றது ஓகே. 15 கேஜி orange mittai வேணும். ஃபேக்டரி ஒண்ணு ஆரம்பிச்சுருவோம் விடுங்க. ஆரம்பிச்சு அனுப்பிச்சுருவோம். டிவிகே தானே உங்க ஓட். பார்த்தீங்களா? எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்க பார்த்தியான்ற மாரி, ஏதாவது ஒண்ணு கேட்டு என்ன மாட்டி விடணும். மக்களுக்கு யார் நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு கண்டிப்பா என் ஓட்டு இருக்கு. சரியா? உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. எக்ஸ்பிரஸோ பின்னாடி orange மிட்டாய்ன்னு பார்த்தேன் ப்ரோ. தருண் கேமிங். ஆமா bro. Maruti S-Presso red colour car பின்னாடி orange mittai யூடியூப் சேனல்னு போட்டிருக்கோம். கரெக்ட். நம்ம வண்டி தான். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நிறுத்துங்க. நான் நிறுத்தி உங்கள பேசிட்டு போறேன்.
ஓகே, 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நீங்களும் கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க. எல்லாம் டீ காஃபி சாப்பிடுங்க. நானும் போயிட்டு கொஞ்சம் ஒர்க்கை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு மாதிரி இருந்துருந்துச்சு. உங்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் மைண்ட் அப்படியே ரிலாக்ஸாக சந்தோஷமாக ஒரு மாதிரி செம்ம ஃபீலாக இருக்குது. பட் அடிக்கடி நான் பேசுகிறேன், ஒரு சந்தோஷம் கிடைக்குது உங்ககிட்ட நான் பேசும்போது. Thanks. நான் 5 இயர்ஸ் மேலே உங்கள் சேனலை பார்க்குறேன். Thank you bro, thank you so much bro, love you bro. என்றைக்கே மறக்க மாட்டேன் ப்ரோ உங்களை. நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல, அப்புறம் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாம்மா, நான் போய் சாப்பிட்றேன். 100 ஜிபே பண்ணு ப்ரோ. ஸ்ரீஹரி 100ஆ ப்ரோ? பண்ணிடுவோம் ப்ரோ. எப்படி பண்ணுறது ப்ரோ? அவங்ககிட்ட கை காமிச்சா பார்க்காம போயிட்டீங்களா? ஐயோ என்னமோ அமிச்சிங்க போயிடுச்சு. ஐயோ நான் பார்த்துருக்க மாட்டேன் ப்ரோ, பார்க்காம போயிருப்பேன். பார்த்து பார்க்காத மாதிரிலாம் போயிருக்க மாட்டேன். பேனா என்ன ப்ரோ? ப்ரோ 1 crore GPay பண்ணு ப்ரோ. 1 crore GPay பண்ணிவிடுவோம் ப்ரோ. ஆனால் ஜிபேல 1 crore போகாது ப்ரோ. 1 crore கோடி, 1 கோடி, 1 கோடி, 1 கோடி நீ பார்த்த அந்த மாதிரி தான் இருக்கு. ம். பாண்டா எக்ஸ்பிரஸ் ஹாய்டா மச்சான். Hi brother. காத்து கருப்பு எங்கே இருக்கார் தெரியல ப்ரோ. நான் முன்ன மாதிரிலாம் பேசுறது இல்லை, எனக்கு தெரியல. அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்காருன்னு நினைக்கிறேன், தெரியல. சரி சரி ஓகே பிரதர், நான் நெக்ஸ்ட் லைவ்ல வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, thank you so much, love you. தொடர்ந்து orange mittai க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போவுமே சொல்கிறது தான், என்றைக்கும் உங்கள் நன்றி நான் மறக்கவே மாட்டேன். Love you, love you so much. சரி நான் போயிட்டு வரட்டுங்களா? பாய். இதுக்கப்புறம் வந்து லைவ் பார்க்குறவங்களுக்கும் பாய். எல்லாரும் மறக்காமல் கடைசி தோட்டா படத்தை பாருங்கள். Bye brother, bye bye bye.